கண்ணினம் சிறுத்தாம்பு கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில் நன்னித் தென்குருகூர் நம்பி என்ற கால் அன்னைக்கம் அமுதோரம் என்னாபக்கே. பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயிர்தம் கொழுந்தே எண்ணம் எச்சுவை தபிரையான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமாநகருளானே. ஊரிலேன் காணியில்லை உறவு மற்றொருவரில்லை பாரினில் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆருளர்கள் கண்மா அரங்கமாநகருளானே. ஊரிலேன் காணியில்லை உறவு மற்றொருவரில்லை பாரிலில் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆருளர்கள் கண்மா அரங்கமாநகருளானே. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் மறுக்கண் அணி நிறமும் கண்டேன் சிறக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிச்சங்கம் கைகண்டேன் என்னாழி வண்ணன்பால் என்ற ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்ப வைக்க சாற்று நீராடினால் தேங்கென்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகளுகல பூங்குபலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேக்காதே புக்கிரந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய். பெற்றம்மே துன்னம் குலத்தில் பிறந்த குற்றேவல் எங்களைக் கொல்லாமல் போகாதே இற்றை பறை கொள்வார் அன்றுகான் கோவிந்தா.
எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு முற்றுமே யாமாம் உமக்கே நாம் ஆட்சிவோம் மற்றினங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். வங்கக் கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தச் சேரழையாற்றின்றஞ்சே அங்கப்பறை கொண்டவாற்றை அனுபதுமை பைங்க மலர் தந்தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் இரண்டும் மால்வரைத்தோள் செங்கல் திருமுகத்தச் செல்வத் திருமாலால் இங்கும் திருவருள் பெற்ற இன்புறுவர் எம்பாவாய். திருவாடிப்பூரத்து ஜகத்துதித்தால் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே. பெரும்போதூர் மாமுனிக்கே பின்னானால் வாழியே. ஒரு 143 உரைத்தால் வாழியே. உயரரங்கற்கே கன்னி உகந்தளித்தால் வாழியே. மறுவாரும் திருவள்ளி வளநாடு வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழிய. வாழிய ராமானுஜ பிள்ளான் வாழ. வாழிய மாரங்க நகர் வாழ. வாழியவன் தூப்புல் வேதாந்த தேசிகனே இன்னும் ஒரு நூற்றாண்டுரும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி நின் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் அப்பான்ய சன்யமும் பல்லாண்டு. ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூர்ஜாய சர்வபௌமாய மங்களம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமः. வேத வேதாந்த வேத்யாய மேகஷாமலமூர்த்தயே பும்சாம் மோகனரூபாய புண்ணியஸ்லோகாய மங்களம். மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் கருடத்வஜ மங்களம் புண்டரீகாட்ச மங்களாய தனோஹரிஹ. ஹரிஹி ஓம்.